வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கோவை மாவட்டம் கோவில்பாளையம் தனியார் மண்டபத்தில் திமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தை ஒன்றிய செயலாளர் சுரேஷ்குமார் நடத்தினார். சிறப்பு விருந்தினராக திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளர் திருச்சி சிவா எம்பி பங்கேற்றார். தொண்டாமுத்தூர் பேரூராட்சியின் ஒன்பதாம் வார்டு உறுப்பினர் வைரம் செந்தில் என்பவர் மேடையில் பேச பலமுறை அனுமதி கேட்டுள்ளார். அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அவர் மேடையில் ஏறி திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவிக்கும் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணிக்கும் இடையே சமரச டீலிங் உள்ளது என மைக்கில் பேசினார். இதனால் ஆத்திரமடைந்த மாவட்ட செயலாளர்களின் ஆதரவாளர்கள் அவரை பிடித்து தரத்தரவென இழுத்து சென்று கடுமையாக தாக்கினர். இந்த நிகழ்வை Dinamalar நிருபர் கண்ணன் தனது மொபைலில் வீடியோ எடுத்தார். அதை பார்த்த தொண்டாமுத்தூர் ரவியின் ஆதரவாளர்கள் நிருபரின் செல்போனை பிடுங்கி உடனே அந்த வீடியோவை அழித்தனர். நிருபர் என்றால் என்ன வேண்டுமானாலும் செய்வீர்களா? இங்கு வந்தால் நாங்கள் சொல்வதைதான் செய்ய வேண்டும், இல்லையென்றால் வேறு மாதிரி ஆகிவிடும் என்று மிரட்டி அவரை தாக்கினர். நிருபரை முழுவதுமாக பரிசோதனை செய்து அவர் வைத்திருந்த மற்றொரு போனையும் எடுத்து வலுக்கட்டாயமாக அதிலிருந்த பதிவுகள் அனைத்தையும் அழித்துவிட்டு அவரை மிரட்டி அங்கிருந்து அனுப்பினர். இதை பார்த்து கொண்டிருந்த திருச்சி சிவா, தொண்டாமுத்தூர் ரவி உள்ளிட்டோர் கப்சிப்பாகினர். அழைப்பு விடுத்த காரணமாக நிருபர்கள் அங்கு சென்ற நிலையில் நாங்கள் சொல்வதுதான் நீங்கள் வெளியிட வேண்டும் என கட்டாயப்படுத்தி தாக்கிய சம்பவத்திற்கு பத்திரிகையாளர்கள் கடும் கண்டனம் தெரிவித்தனர். ஜனநாயகத்தின் நான்காவது தூண் என்ற பத்திரிகை சுதந்திரத்தை திமுகவின் உடன்பிறப்புகள் கேலி கூத்தாக்கி உள்ளதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. திருச்சி ஸ்ரீரங்கம் அருகே கீதாபுரத்தைச் சேர்ந்தவர்கள் மணிகண்டன் மற்றும் கணேசன். மேய்ச்சலுக்காக சென்ற இவர்களது ஆடுகள் திருடு போனது. அக்கம் பக்கத்தில் விசாரிக்கும் போது காரில் வந்த கும்பல் மூன்று ஆடுகளை திருடி சென்றது தெரிந்தது. சம்பவ இடத்தில் உள்ள சிசிடிவியை பார்த்தபோது ஷாக் ஆகினர். ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஃபார்ச்சுனர் காரில் திமுக கொடியுடன் வந்த கும்பல் ஆடுகளை திருடி செல்லும் காட்சிகள் பதிவாகி இருந்தது. மணிகண்டனும் கணேசனும் ஸ்ரீரங்கம் போலீசில் புகார் கொடுத்தனர். காரின் நம்பரை டிராக் செய்து திருட்டு கும்பலை போலீசார் தேடுகின்றனர்.
ஆடு வந்து தோப்புக்கு ஓட்டு வருவோம் போவோம். மத்தியானம் ஒரு ஒன்றரை மணிக்கு வீட்டுக்கு போன ஆட்டை ஒன்று ஐம்பதுக்கு ஆட்டை தூக்கிட்டாங்க. பொலிரோ காரில் வந்து டோரை திறந்து ஒரு ஆள் உள்ளே இருக்கிறான், டோ டோரை திறக்கிறான், ஒரு ஆளுக்கு உள்ளே வெளியே இருந்து தூக்கி உள்ளே போட்டுறாங்க. போட்டுட்டு இது மாதிரி ரெண்டு ஆட்டை ஏற்றிடுறாங்க. இன்னொரு எங்கள் சொந்தக்கார பையனோடது ஒரு ஆட்டை ஏற்றிடுறாங்க. ஏற்றினோடனே மீதி ஆடு நாலு ஆடு கத்து, மூணு குட்டியும் ரெண்டு ஒரு ஆடு பெரிய ஆடும் க லவ லவன்னு கத்தவும் என்னடா ஆட்டை காணோன்னு நாங்கள் எல்லாம் தேடி பார்த்தோம். தேடி பார்த்தா ஆடே கிடைக்கல. அவர் ஃபுட்டேஜில் வந்து ஒருத்தர்கிட்ட போய் பார்த்ததுக்கப்புறம் தான் இது மாதிரி ஆட்டை காரை வச்சு தூக்கியிருக்காங்க அப்படின்னு. நாங்கள் ஆட்டையும் இதையும் வச்சு தான் நாங்கள் க பொ- பொழப்பு நடத்துகிறோம். வந்து இது போலீஸ் தான் வந்து எங்களுக்கு கம்ப்ளைண்ட்டு கொடுத்துருக்கோம் ஸ்டேஷனில். அவங்க தான் ஆக்ஷன் எடுத்து எங்களுக்கு ஆடை மீட்டு கொடுக்கணும்.
ரெண்டு மூணு வாட்டி வந்து தெருவை பார்த்துருக்காங்க, சுற்றி பார்த்துருக்காங்க, எல்லா ஏரியா சுற்றி சுற்றி பார்த்துட்டு ஆடு மேயும் போது எல்லா ஆடு ஒரு மூணு ஆடை தூக்கிட்டு போயிட்டாங்க. ஒரு ஆடு வந்து ஒரு இருபது ரூபாட்ட கிட்ட இருக்குங்க ஆடு விலை.
ஆடு குட்டி போடுற மாதிரி இருந்த ஆட்டை ரெண்டு நாளில் குட்டி ரெண்டு நாளில் என் ஆடு ஒரு ஆடு.
எல்லாம் குட்டி போடுற ஆடு இல்லை, ஒரு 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 வாரத்தில் குட்டி போட்டுருங்க. ஒரு வாரம் ரெண்டு நாளில் குட்டி போடுற ஆடு எல்லாமே ரெண்டு நாள் ஒரு நாளில் குட்டி போட்டுரும் எல்லாமே. ரேட்டுக்கெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்த ஆடு நாங்கள்.
கஷ்டப்பட்டு வளர்த்தோம் நாங்கள். இதுமாரி களவாணி விட்டாங்க. காரு, அந்த காரே என்ன விலை இருக்கும் பாருங்கள். அந்த காருக்கு தகுந்த ஆடு வருமா, அந்த ரேட்டு வருமா அந்த ஆடு? ஆ ஆ தூக்கிட்டு போயிட்டாங்க.
பொலிரோ காரில் வந்து தூக்கியிருக்காங்க.
இதுமாரி நாங்கள்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே சேரங்கோடு ஊராட்சி உள்ளது. இதன் தலைவராக காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த லில்லி எலியாஸ் உள்ளார். பதினைந்து வார்டுகளை உள்ளடக்கிய இந்த ஊராட்சியில் கடந்த பனிரெண்டாம் தேதி பல்வேறு பணிகளுக்கு டெண்டர் விடுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதற்காக கடந்த பதினொன்றாம் தேதி ஊராட்சியில் பதிவு செய்த எழுபது கான்ட்ராக்டர்கள் டெண்டரில் பங்கேற்க முன்வைப்பு தொகை மற்றும் டேவணி தொகை செலுத்தும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது மாலை நான்கு மணிக்கு ஊட்டி லஞ்ச ஒழிப்பு போலீஸ் டிஎஸ்பி ஜெயக்குமார் தலைமையிலான போலீசார் ஊராட்சி அலுவலகத்தில் திடீர் ரெய்டு நடத்தினர். மறுநாள் அதிகாலை ஆறு மணி வரை நடந்த ஆய்வில் ஊராட்சியில் கணக்கில் வராத மூன்று லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து எட்நூறு ரூபாயை போலீசார் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக ஊராட்சி செயலாளர் சஜித், பணியாளர் ஷைபு, திமுக கவுன்சிலர் கோபாலகிருஷ்ணன், குடிநீர் உதவியாளர் சுபாஷ் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்தனர். கான்ட்ராக்டர்கள் கட்டிய முன் வைப்பு தொகை மற்றும் டேவணி தொகையினை கம்ப்யூட்டரில் பதிவு செய்த போது நெட்வொர்க் பிரச்சினையால் காலதாமதம் ஏற்பட்டது. அப்போது லஞ்ச ஒழிப்பு போலீசார் ஆய்வுக்கு வந்தபோது கான்ட்ராக்டர்கள் அலுவலகத்திற்கு வெளியில் இருந்தனர். இதனால் டெண்டர் குறித்து அப்போதே தெரிவிக்க இயலாமல் போனது. எனவே லஞ்ச ஒழிப்பு போலீசார் பறிமுதல் செய்த கணக்கில் வராத பணத்தை கான்ட்ராக்டர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
சேரங்கோடு ஊராட்சியில் எழுபத்தொன்பது வேலைக்கான ஒப்பந்த புள்ளி கூறினார்கள். அந்த ஒப்பந்த புள்ளிக்கான இஎம்டி ஷெட்யூல் பணம் வந்து நாங்கள் அலுவலகத்துக்கு செலுத்தியிருந்தோம். நெட்வொர்க் இஷ்யூ காரணத்தினால அந்த பணத்துக்கான ரெசிப்ட் போட முடியவில்லை. முடியாத கார காரணத்தினால் விஜிலன்ஸ் ஆன்டி கரப்ஷன் வந்து அந்த பணம் எடுத்து கணக்கில் ப வராத பணம் என்று கூறி கூறினார்கள். ஆனால் அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் இல்லை. நம்ம இது வந்து நாங்கள் இஎம்டி ஷெட்யூல் பணம் தான். இது ஒரு மறுபரிசீலனை பண்ணி இந்த பணம் திருப்பி எங்களுக்கே வழங்குமாறு மிக பணிவன்புடன் கேட்டு.
தங்களது கோரிக்கை குறித்து கலெக்டரிடம் நேரில் வலியுறுத்த முடிவு செய்துள்ளதாக நிர்வாகிகள் ஷேக் அப்துல்லா, அகிலேஷ் பேபி உள்ளிட்டோர் தெரிவித்துள்ளனர். மதுரை அவனியாபுரத்தில் நடைபெற்ற மலைச்சாமி நினைவேந்தல் கூட்டத்தில் விசிக தலைவர் தொல் திருமாவளவன் பங்கேற்றார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
நாங்க எப்பவுமே வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறதா, அதிகாரம் வந்து பகிர்ந்தளிக்கப்படணும், எளிய மக்கள் கையில் அதிகாரம் வந்தாதான் உண்மையான ஜனநாயகமா இருக்கும் அப்படிங்கிறத தொண்ணூத்தி ஒன்பது அடி எடுத்து வைக்கும் போது நாம் நெய்வேலியில சொன்ன முழக்கம் அது. அதை கேட்டுட்டு தான் மூப்பனார் வந்து இங்க மதுரையில முத முதல்ல தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் முதல் முறையா மதுரையில தான் நாங்க கலந்துக்கிட்டோம் மூப்பனாரோட. அப்ப மேடையிலே அவர் கேட்டார், திருமாவளவன் வந்து இந்த மாதிரி ஒரு முழக்கத்தை வச்சுக்கிறாரு, ரொம்ப ஜனநாயகபூர்வமான ஒரு முழக்கம் அது, அதுல நான் முழுமையா உடன்படுறேன், நம்ம கட்சி ஆட்சிக்கு வந்தா, அப்ப வந்து நாடாளுமன்ற தேர்தல் தான் இருந்தாலும் அவர் சொன்னார், அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கணுங்கிற அவருடைய கோரிக்கையை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். அதை நான் நேற்று செங்கல்பட்டுல நடந்த கூட்டத்துல, மறைமலை நகரில் நடந்த கூட்டத்துல நினைவுபடுத்தி அதை அதை மேற்கோள் காட்டி பேசினேன். அந்த உரைதான் போட்டிருக்காங்க. ஏன் எடுத்தாங்க? தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளுமே மதுவிலக்கில் உடன்பாடு உள்ள கட்சிகள் தான்.
நெஞ்ச போட்டு அமுக்குறப்பா நீ என்னைய.
திமுகவும் மதுவிலக்கை சொல்லுகிறது, அதிமுகவும் மதுவிலக்கை சொல்கிறது, இடதுசாரிகளும் மதுவிலக்கில் உடன்பாடு உள்ளவர்கள், விடுதலை சிறுத்தைகளும் மதுவிலக்கை சொல்கிறோம். அப்புறம் என்ன தயக்கம் மதுக்கடைகளை மூடுவதற்கு என்ற கேள்வியை நான் எழுப்பினேன். அது வந்து பத்திரிகையாளர்கள் சில மாதிரியாக பல கேள்விகளை கேட்டார்கள். அப்போது தன்னியல்பாக நான் சொன்னேன், யார் வேண்டுமானாலும் இதில் நாம் பங்கேற்கலாம், எல்லா கட்சியினருக்கும் தான் பொதுவாக நான் அறைகூவல் விடுக்கிறேன், அதிமுகவும் கூட பங்கேற்கலாம், ஏன்னா அவங்களுக்கு இதுல உடன்பாடு இருக்கு என்றுதான் சொன்னேன். சொல்லும் போதே சொன்னேன், எலெக்ஷனுக்கு இதையும் முடிச்சு போடக்கூடாது, இது மக்களுடைய பிரச்சனை. இப்ப காவிரி நீர் பிரச்சனைக்கு எல்லாரும் ஒண்ணு சேரணும்னு நாம சொல்றோம், ஈழத்தமிழர் பிரச்சனையில எல்லாரும் ஒண்ணு சேரணும்னு சொல்றோம். அந்த மாதிரி மது ஒழிப்பு பிரச்சனைக்கு பிஜேபி உட்பட எல்லாரும் ஒண்ணு சேரணும். ஆனா எங்களுக்கு வந்து பிஜேபியோட சேர முடியாத ஒரு நெருடல் இருக்கு. பாப்பா பாமகவும் மது ஒழிப்பு சொல்லக்கூடிய கட்சி தான். ஆனா விடுதலை சிறுத்தைகளுக்கும் பாமகவுக்கும் கடந்த காலங்களில் கசப்பான நிறைய அனுபவங்கள் இருக்கு. அதனால நாங்க ஏற்கனவே ஒரு முடிவு எடுத்துட்டு நான் சொன்னேன், சாதிய மதவாத சக்திகளோடு எங்களால் எந்த காலத்திலும் சமரசம் செய்து கொள்ள முடியாது, மற்ற கட்சிகள் யார் வேண்டுமானாலும் வரலாம், திமுகவும் வரலாம், அதிமுகவும் வரலாம், இடதுசாரிகளும் வரலாம் என்று அந்த கேள்விக்கு நான் விடை சொன்னேன். இதை ஊதி பெருக்குகிறார்கள். இப்போது நாங்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியில் தான் இருக்கிறோம், தொடர்கிறோம். அதில் எந்த விதமான சிக்கலும் இல்லை. பாஜக பாமகவோட சேர்ந்தா மறுபடியும் நாங்க கரெக்ட் ஆயிரும். அவங்க வந்து ஃபண்டமெண்டல் பாலிடிக்ஸே வந்து காஸ்ட் அண்ட் ரிலீஜன் தான். அதனால அவங்களோட சேர்ந்து எங்களுக்கு ஏற்கனவே பாமக சேர்ந்த ஒரு அனுபவம் இருக்கு. அந்த அனுபவத்தால நாங்க வந்து ஒரு ஒரு ஸ்டாண்டிங் ஆர்டர் மாதிரி அதை எடுத்துட்டோம். அந்த முடிவு நாங்க எடுத்துட்டோம். அதனால நாங்க கூப்பிட அவங்க தனியா அவங்க தனியா வந்து பாமக மது ஒழிப்பு நடத்தினா அதை நாங்க வரவேற்காது, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்ப நீங்க மனதார திமுக அழைக்கிறீங்க.
நாங்க நடத்துற களத்துல எங்களால இணைய முடியல. அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து கசப்பான அனுபவத்தை அவங்க தான் கொடுத்தாங்க. நாங்க கை கோர்த்தோம், ஐந்து ஆண்டுகள் கை கோர்த்து பயணம் பண்ணோம். திடீர்னு எங்களுக்கு எதிராக திரும்பி அவதூறுகளை பரப்புனாங்க. அதனால நாங்க வந்து தீர ஆலோசித்து தான் கட்சியினுடைய உயர்நிலை குழுவோட முடிவெடுத்தது. அந்த முடிவை வந்து நான் சொன்ன பத்திரிகை.
சார், மாநாட்டுல திமுக பங்கேற்குதா?
மதுரையிலிருந்து திமுகவுக்கும் அழைப்பு விடுக்கிறீங்கன்றத மனமார விடுக்கிறீங்களா?
மாநாட்டுல திமுக.
எது?
திமுகவுக்கும் மதுரையிலிருந்து இங்க அழைப்பு விடுக்கிறீங்க.
இது மது ஒழிப்பில் மது ஒழிப்பில் உடன்பாடு உள்ள யாரும் கலந்து கொள்ளலாம் என்று நான் அங்கே சொன்னேன். அதை மீண்டும் வழிமொழிகிறேன். யார் யாரை அழைப்பது என்பது குறித்து இன்னும் நாங்கள் முடிவு செய்யவில்லை. யாருக்கும் அதிகாரபூர்வமாக நாங்கள் அழைப்பு விடுக்கவில்லை. இருப்பது இன்னும் பதினைந்து நாட்கள் தான். நாங்கள் உயர்நிலை குழுவிலே முடிவு பண்ணி யாரை அழைப்பது என்று முதல்ல நாங்கள் என்ன முடிவு பண்ணிருக்கோம்னா, இது மகளிர் மாநாடு என்பதனால் தேசிய அளவில் மகளிர் அணி தலைவர்களை அழைக்கலாம் என்றுதான் நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். இது வந்து பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு நான் சொன்னேன். மது ஒழிப்புல எல்லாருக்கும் உடன்பாடு இருக்கு. திமுக ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அறிக்கையில மதுவை ஒழிப்போம் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அதிமுகவும் தேர்தல் அறிக்கையில மதுவை ஒழிக்கணும், மதுக்கடை மதுக்கடையில மூடணும்னு இருக்காங்க. அப்ப ரெண்டு கட்சியும் பெரிய கட்சி, ஆண்ட கட்சி, ஆளுங்கட்சி. அதுக்கடுத்து எல்லா கட்சியிலுமே மது விலக்குல உடன்பாடு உள்ளவர்களா இருக்கிறாங்க. ஆதிக்கப்படுகிற பெண்கள், கண்ணீர் விடுகிற பெண்கள், விதவைகள் பிரச்சனையை பேசாம, அந்த வலியை பற்றி பேசாம கூட்டணி கணக்குகளை பற்றி எல்லோரும் இதை திசை திருப்புகிறார்கள், மடைமாற்றம் செய்கிறார்கள். நாங்கள் வந்து கண்ணீர் விட்டு கதறும் தாய்மார்களின் உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்காகத்தான் இந்த மாநாட்டை நடத்துகிறோமே தவிர இதில் எந்த தேர்தல் கூட்டணி கணக்கே இல்லை. மறுபடியும் நான் சொல்லுகிறேன், தேர்தல் கூட்டணி கணக்கு இந்த அரசியலில் இல்லை. இதை நான் தேர்தலுக்காக நடத்தினேன்னா இதை விட அசிங்கம் வேற எதுவும் இல்லை. நான் நடத்துற இந்த மாநாடு தேர்தல் கூட்டணி கணக்கின் அடிப்படையில் நடத்தினேன்னா அது எனக்கு மிகப்பெரிய அசிங்கம். நான் அந்த அடிப்படையில் செய்யவில்லை. உள்ளபடியே கண்ணீர் விட்டு கதறும் தாய்மார்களின் உணர்வுகளை மதித்து அவர்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றக்கூடிய வகையில் தான் இந்த மாநாட்டை நான் அறிவித்தேன். கள்ளக்குறிச்சி போயிட்டு வந்த பிறகு அந்த மக்கள் சொன்ன கோரிக்கை தான், நீங்க இந்த டாஸ்மாக் கடைகளை மூட சொல்ல மாட்டீங்களா, இதுக்கெல்லாம் போராட மாட்டீங்களான்னு என்ன நேருக்கு நேரா கேட்டாங்க. கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட தாய்மார்கள் கேட்டாங்க. உடனே நான் போராட்டம் அறிவிச்சேன். அந்த போராட்டத்துல இந்த மாநாடு அறிவிச்சேன். செப்டம்பர் பதினேழு பெரியார் பிறந்த நாள்ல நடத்த முடியாம போச்சு அறிவித்த நாள்ல. அதனால காந்தியடிகளும் அதுக்கு பொருத்தமானவர் தான், மதுவிலக்கு கொள்கிற தீவிரமா இருந்தவர். அவருடைய பிறந்த நாள்ல இந்த மாநாட்டை நடத்துறோம். இது நூறு விழுக்காடு மது ஒழிப்புக்கான அரசியலை மட்டுமே முன்னிறுத்துகிறோம். இதில் பாயிண்ட் ஒரு சதவீதம் கூட தேர்தல் கூட்டணி கணக்கு கிடையாது.
மலேசியாவிலிருந்து அங்கு வசிக்கும் தமிழர்கள் பத்து பேர் ராமேஸ்வரத்துக்கு ஆன்மீக சுற்றுலா வந்தனர். அங்கிருந்து டெம்போ வேனில் திருச்சி ஸ்ரீரங்கம் சென்று கொண்டிருந்தனர். தேவக்கோட்டை மார்க்கண்டேயன்பட்டி ஆற்றுப்பாலம் அருகே வளைவில் திரும்பும் போது எதிரே வந்த காரும் டெம்போவும் நேருக்கு நேர் மோதின. இதில் காரில் வந்த இரண்டு சிறுமிகள் உட்பட நான்கு பேர் அதே இடத்தில் இறந்தனர். டெம்போ வேனில் வந்த பத்து மலேசிய தமிழர்களும் காயமடைந்தனர். கிராம மக்கள் அவர்களை மீட்டு தேவக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்தில் இறந்தது தஞ்சாவூர் காந்தி நகரைச் சேர்ந்த டீ கடைக்காரர் பவுல் டேனியல், அவரது பத்து வயது மகள் சூசன் ரெகுமா, ஏழு வயது மகள் ஹெலன் சாமா, டேனியலின் அறுபத்து மூன்று வயது சித்தப்பா மைக்கேல் என்பது தெரிந்தது. உறவினர் விசேஷத்துக்காக காரில் தேவக்கோட்டை அருகே உள்ள ஆண்டா ஊரணிக்கு அவர்கள் சென்றது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. தேவக்கோட்டை தாலுகா போலீசார் விசாரிக்கின்றனர். நெல்லை பாளையங்கோட்டையில் அரசு உதவி பெறும் புனித தூய சவேரியர் கல்லூரி உள்ளது. நூற்றாண்டு பழமையான இக்கல்லூரியில் நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கின்றனர். இங்கு திருச்செந்தூரை சேர்ந்த நாற்பது வயதான ஜெபஸ்டினும் தூத்துக்குடியைச் சேர்ந்த பால்ராஜும் சமூகவியல் துறை பேராசிரியர்களாக பணிபுரிந்து வந்தனர். இவர்கள் இருவரும் கடந்த நான்காம் தேதி நெல்லையில் உள்ள ஒரு விடுதியில் மது குடித்தனர். போதை தலைக்கு ஏறவே துறை சார்ந்த முதுகலை மாணவிக்கு போன் செய்த பால்ராஜ் மாணவியிடம் ஆபாசமாக பேசியுள்ளார். மாணவி அதிர்ச்சியிலிருந்து மீள்வதற்குள் ஜெபஸ்டினும் செல்போனை பிடுங்கி ஆபாசமாக பேசியுள்ளார். நாங்கள் இரண்டு பேரும் மது குடித்துக் கொண்டிருக்கிறோம், நீயும் வா மது குடிக்கலாம் என மாணவியை அழைத்துள்ளனர். அதிர்ச்சியடைந்த மாணவி தனது பெற்றோரிடம் நடந்த சம்பவங்களை கூறியுள்ளார். ஆத்திரமடைந்த பெற்றோர் பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். ஆனால் தங்களது மகளின் கல்வி பாதிக்கப்படுமோ என்ற அச்சத்தில் விசாரணையை துவங்குவதற்கு முன்பே புகாரை திரும்ப பெற்றனர். மாணவியின் பெற்றோர் கூறியதை எழுத்துப்பூர்வமாக வாங்கிக் கொண்ட போலீசார் அவர்களை அனுப்பி வைத்தனர். இந்த தகவல்களை அறிந்து இந்து முன்னணி உள்ளிட்ட சில அமைப்பினர் சம்பந்தப்பட்ட பேராசிரியர்களை கைது செய்யாவிட்டால் நீதிமன்றத்தை நாடப்போவதாக போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் தெரியப்படுத்தினர். நெல்லை மாநகர போலீஸ் கமிஷனர் ரூபேஷ்குமார் மீனா இந்த விவகாரத்தில் சிறப்பு கவனம் செலுத்தி விசாரணை நடத்தினார். அதில் பேராசிரியர்களான ஜெபஸ்டின், பால்ராஜ் ஆகிய இரண்டு பேரும் மாணவிக்கு போன் செய்து ஆபாசமாக பேசியதும் மது குடிக்க அழைத்ததும் உறுதியானது. உடனே இரண்டு பேராசிரியர்கள் மீதும் பெண்ணிடம் ஆபாசமாக பேசியது உட்பட மூன்று சட்டப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். நேற்று நள்ளிரவு தூத்துக்குடிக்கு விரைந்த தனிப்படை போலீசார் ஜெபஸ்டினை கைது செய்தனர். தலைமறைவாக உள்ள பால்ராஜை வலைவீசி தேடுகின்றனர். இந்நிலையில் மாணவியை மது குடிக்க அழைத்த இரண்டு பேராசிரியர்களையும் பணி நீக்கம் செய்து கல்லூரி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு திருப்பரங்குன்றம் கோயில் வளாகத்துக்குள் உள்ள லட்சுமி தீர்த்த குளத்தின் ஒரு பக்க சுவர் இடிந்து விழுந்தது. அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் ஆண்டுகளில் அடுத்தடுத்து பக்கவாட்டு சுவர்கள் இடியத் தொடங்கின. அதை சீரமைக்க ஆறு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கி பணிகள் நடக்கிறது. பழமை மாறாமல் சீரமைப்பு பணி நடக்கிறது. பணிகள் துரிதமாக நடந்தபோது திடீரென மண் சரிவு ஏற்பட்டது. அப்போது மதிய உணவு சாப்பிட சென்றதால் தொழிலாளர்கள் அங்கில்லை. இதனால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. மண் சரிவு ஏற்பட்ட பகுதிகளை மின் வாரிய மண்டல உதவி கோட்ட பொறியாளர் சரவணகுமார், உதவி மின் பொறியாளர் சுமங்கலா தேவி, கோயில் அறங்காவல் குழு தலைவர் சத்யபிரியா, அலுவலக கண்காணிப்பாளர் ரஞ்சினி, இளநிலை பொறியாளர் ராமன் உள்ளிட்டோர் ஆய்வு செய்தனர்.